திருவாரூர் அருகே இறுதி ஊர்வலத்தில் பூக்கள் தூவி சென்ற வாகனம் வயலில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. குடவாசல் கிளியூர் கிராமத்தில் முதியவர் ஒருவரின் இறுதி ஊர்வலத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் மற்றும் பூக்கள் தூவிய இளைஞர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். உடனடியாக அப்பகுதி மக்கள் கயிறு கட்டி வாகனத்தை மீட்டனர். கோவை செம்மொழி பூங்காவை வரும் 25ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ள நிலையில் கட்டுமான பணிகளை அமைச்சர் KN Nehru பார்வையிட்டார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் உடன் இருந்த நிலையில் ஒப்பந்ததாரர்கள் மாற்றப்பட்டது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது வாக்குவாதம் ஏற்பட்டது.
இவ்வளோ நாள் ஆச்சு செம்மொழி பூங்கா எப்போ திறக்குங்க? இவ்வளோ நாள் ஆச்சு, இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டீங்களே, ஏன் திறக்கலங்கிறீங்க? வேகமாக வேலை செஞ்சால் ஏன் வேகமாக வேலை செய்கிறாங்கிறீங்க?
இல்ல, இவ்வளவு நாள் மெதுவா நடத்தி இப்போ இவ்வளவு அவசரமா செய்வதற்கான இதுன்னு கேக்குறேன்.
இல்லை, அவசியம் வந்துருச்சு, திறக்கிறான் அவசியம்.
இல்ல, 24 மணி நேரமும் விடாம பணிச்சுமை அதிகமா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே பலரும் வந்து சொல்றாங்க.
அது உங்க ஏங்க சும்மா ஏங்க எங்களை கேட்குற மாதிரி கேட்குறீங்க? எங்க எல்லாரும்
எதையாவது கேட்கணும், கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு சார், ஒரு விஷயம் தவறா எடுத்துக்கூடாது.
ஆனா இல்ல,
நீங்க கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம், கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம், ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
கடந்த முறை
சென்னை தாம்பரம் தொகுதியில் வாக்காளர் குளறுபடி என கூறிய EPS-இன் குற்றச்சாட்டிற்கு திமுக MLA SR ராஜா விளக்கம் அளித்துள்ளார். மத வழிபாட்டு மையத்தைச் சேர்ந்தவர்கள் அங்கேயே தங்கி பணிபுரியும் பொழுது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அவர்களில் 85 பேருக்கு மட்டுமே வாக்காளர் படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளித்துள்ளார்.
ரெண்டு அட்ரஸும் ஒரே விலாசம், ஆனால் இரண்டும் வீடுகள் கிடையாது. அது பெந்தகோஸ்தே சபை. எப்படி நம்முடைய சங்கர மடம் இருக்கிறதோ, எப்படி திருப்பதி இருக்கிறதோ, எப்படி மற்ற கோயில் ஸ்தலங்கள் இருக்கிறதோ, அதுபோல் அது பெந்தகோஸ்தே சபை. அது இந்தியா முழுவதும் இருக்கின்ற கிளைகளுக்கு ஒரு தலைமையகம். வருகின்றவர்கள் அங்கேயே தங்கி வருபவர்களுக்கு ஊழியம் செய்கிறார்கள். உடம்பு சரியில்லாதவர்களுக்கெல்லாம் மருத்துவ உதவியெல்லாம் செய்கிறார்கள். உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள். அந்த பகுதியில் வந்து பணியாற்றுகிறவர்கள் வாக்காளர் படிவத்திலே பாகம் எண் 115 353 பேர் அங்கே இருப்பதாக இன்றைக்கு வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது. மொத்தம் 500 வாக்காளர் பட்டியல் இருப்பதில் 83 பேர் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்கட்சி தலைவர் அது ஒரு வீடு என்று ஒரு தவறான தகவலை அவரும் சி.வி. சண்முகம் அவர்களும் நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது வீடு அல்ல, அது ஒரு பெந்தகோஸ்தே சபை, ஒரு நிறுவனம் என்பதை நான் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னையில் சமத்துவ நடைப்பயணத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட வீரர்களிடம் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ நேர்காணல் நடத்தினார். அப்போது என்ன வேலை செய்கிறீர்கள், 11 நாட்கள் நடைப்பயணம் சென்றால் சம்பளம் கிடைக்காதே, மது புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டா என பல்வேறு கேள்விகளை அவர் முன்வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பதன் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.